கண்காட்சி அரங்கத்தினை பார்வையிட இருக்கிறார்கள். தொடர்ந்து உங்கள் அனைவரையும் சந்தித்து உங்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது மட்டுமல்லாமல் இன்னும் பல நலத்திட்டங்களை வழங்கி உங்களிடையே உரை நிகழ்த்த இருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். வழிநெடுக மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை பொதுமக்கள் சந்தித்து மகிழ்கிறார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நமது துணை முதலமைச்சர் அவர்கள். இதோ நம்மளுடைய இந்த சிறப்பான நிகழ்விடத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நமது தமிழ்நாட்டின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். ராணிப்பேட்டை மாவட்ட மக்களை சந்திக்க பல திட்டங்களை வழங்கிட ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்களின் பலத்த கரவொலியுடன் வரவேற்கிறோம். காமராஜர் அவர்கள் தங்கிய இல்லத்தினை திறந்து வைத்து சிறப்பித்து தற்போது ராணிப்பேட்டை மாவட்ட மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை வழங்கிட புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை துவக்கி வைத்து சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. தற்போது இந்த விழா நிகழ்வில் அமைக்கப்பட்டிருக்கும் கண்காட்சி அரங்கினை பார்வையிடுகிறார்கள் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். நம் முன்னோர்களின் உழைப்பையும் கைவினை பண்மையும் எடுத்து காட்டுகிறது கைத்தறி இயந்திரம். கைத்தறி இயந்திரம் தற்போது கண்காட்சியில் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரமின்றி நெசவாளர் கைகளின் நுணுக்கத்திறனால் இயங்கும் கைத்தறி இயந்திர தொழிலாளர்களிடம் உரையாடி மகிழ்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். தொடர்ந்து மதி அங்காடியினை பார்வையிடுகிறார்கள். மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் சுய தொழில் செய்து வருவதை காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் கண்காட்சி அரங்கினை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். சுய உதவி குழுக்கள் பெண்களை ஒன்றிணைத்து அவர்களே தொழில் செய்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் இந்த சமூகத்தையும் பொருளாதார வகையிலும் வாழ்வியலிலும் முன்னேற வைக்கும் வழியை உருவாக்குகின்றது நமது சுய உதவி குழுக்கள். சுய உதவி குழுக்கள் மூலம் உயர்ந்திருக்கும் பெண்களை சந்தித்து உரையாடி மகிழ்கிறார்கள் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். தொடர்ந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் செயல்பாடுகள் குறித்த கண்காட்சி அரங்கினை பார்வையிடுகிறார்கள். தற்போது கண்காட்சி அரங்கினை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடம் மதி அங்காடியை சேர்ந்த மகளிர் அவர்களின் பொருட்களை பற்றி எடுத்துரைக்கிறார்கள். மகளிரை உயர்த்தும் மகத்தான திட்டங்களை செயல்படுத்தி வரும் நமது திராவிட மாடல் ஆட்சியின் துணை முதலமைச்சர் அவர்கள் இதோ இன்னும் சற்று நேரத்தில் விழா மேடைக்கு வருகை தர இருக்கிறார்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் செயல்பாடுகள் குறித்த கண்காட்சி அரங்கினை பார்வையிடுகிறார்கள் நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
பெண்களுக்கான முன்னேற்றத்தில் பிற மாநிலங்களுக்கு உதாரணமாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கான வேலைவாய்ப்பில் தமிழ்நாடுதான் முதல் இடத்தை பிடித்திருக்கின்றது. பெண்கள் தொழில் முனைவோராக உயர்ந்து வருவதற்கு திராவிட மாடல் அரசு உறுதுணையாக இருந்து வருகிறது. இதோ மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்களின் பலத்த கரவொலியுடன் மேடைக்கு வரவேற்கிறோம். அதற்கு முன்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்காக இதோ உங்கள் மத்தியில் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நமது துணை முதலமைச்சர் அவர்கள். குழந்தைகளுக்காக ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்தும் தாயுமானவரான முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட மற்றும் ஒரு மகத்தான திட்டம் அன்பு கரங்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்ட அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் பயன்பெறும் அரும்புகளை சந்தித்து உரையாடி மகிழ்கிறார்கள் நமது துணை முதலமைச்சர் அவர்கள். அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் பயன் பெற்றுக் கொண்டிருக்கும் அரும்புகள் நமது துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை மகிழ்விக்கவே இந்த ஆட்சி, மக்களை காக்கவே இந்த ஆட்சி, மக்களை வளர்க்கவும் மக்களுக்கு கொடுக்கவுமே இந்த ஆட்சி. இந்த நான்கையும் நான்காண்டு காலமாக செய்து வருகின்றது நமது திராவிட மாடல் ஆட்சி. இதோ திராவிட மாடல் ஆட்சியின் துணை முதலமைச்சர் அவர்கள் உங்கள் மத்தியில் உங்களை நேரடியாக சந்திக்க உங்கள் மத்தியில் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களின் பலத்த கரவொலியுடன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை நாம் அனைவரும் வரவேற்கலாம். தமிழ்நாட்டில் குடிசைகளுக்கு பதிலாக நிரந்தர வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்றும் குடிசையில்லா தமிழ்நாடு அமைய வேண்டும் என்றும் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தவர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். அவரின் கனவையும் ஏராளமான குடும்பங்களின் கனவுகளையும் ஒரு சேர நிறைவேற்றி வருகிறது நமது திராவிட மாடல் அரசு. இதோ திராவிட மாடல் அரசின் துணை முதலமைச்சர் அவர்கள் உங்கள் மத்தியில் உங்களை சந்தித்து உங்களிடம் உரையாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ராணிப்பேட்டை மாவட்ட மக்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டை அனைத்து வகையிலும் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றி வருகிறது நமது திராவிட மாடல் அரசு. எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் அனைத்து மாவட்டங்களையும் உயர்த்தி வருகிறது நமது திராவிட மாடல் அரசு. தமிழ்நாட்டின் அனைத்து மகளிரும் போற்றும் திராவிட மாடல் ஆட்சி மகத்தான திட்டங்களை மகளிருக்காக அர்ப்பணித்துக் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை மக்களையும் நேரடியாக சந்தித்து உரையாடி மகிழ்கிறார்கள் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் மீது அவர் கொண்டுள்ள அளவற்ற அன்பை வெளிப்படுத்துகிறது இந்த சிறப்பான நிகழ்வு. தமிழ்நாட்டு மக்களை கை கொடுத்து உயர்த்தும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடம் கை குலுங்கி தங்களின் மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தி மகிழ்கிறார்கள் ராணிப்பேட்டை மாவட்ட மக்கள். தமிழ்நாட்டு இளைஞர்களின் கனவுகளுக்கு சிறகுகள் கொடுத்து அவர்களை வானுயர உயர்த்தும் துணை முதலமைச்சர் அவர்கள் இதோ உங்கள் மத்தியில் உங்களை காண உங்களிடத்தில் வருகை தந்துள்ளார்கள். பெண்களுக்கான முன்னேற்றத்தில் பிற மாநிலங்களுக்கு உதாரணமாக தமிழ்நாடு விளங்கிக் கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கான வேலைவாய்ப்பில் தமிழ்நாடுதான் முதல் இடத்தை பிடித்திருக்கின்றது. பெண்கள் தொழில் முனைவோராக உயர்ந்து வருவதற்கு திராவிட மாடல் அரசு உறுதுணையாக இருந்து வருகிறது. மகளிரை போற்றும் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசை என்றும் போற்றும் தமிழ்நாட்டு மகளிர், அவர்களுக்கான மகத்தான திட்டங்களை வழங்கி வருகிறது நமது திராவிட மாடல் ஆட்சி. இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் அனைவரையும், மகளிர் அனைவரையும் சந்தித்து தன்னுடைய மகிழ்ச்சியையும் உங்களின் மகிழ்ச்சியையும் பரிமாறிக்கொள்ளும் இந்த சிறப்பான நிகழ்வு அனைவரின் நெஞ்சத்தையும் நெகிழ்வை ஏற்படுத்துகிறது.
இந்த பசங்க பேசுனது வந்து கைத்தறித்துறை இப்போ welcome நினைவு பரிசெல்லாம் கொடுத்த பின்னாடி அவர் பேசுறதுக்கு முன்னாடி இன்க்ளூட் பண்ணிடுங்க.
எப்போ சார் வேணும்?
இல்லை
எப்போ
இல்லை, மாண்பு அமைச்சர்
சிறப்புரை? சிறப்புரை, இது சிறப்புரை வந்து இவர்
இதுக்கு முன்னாடி இங்கே அமைச்சர் இங்கே போட்டாங்க.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
இங்கே இல்லைங்க, ரெண்டு பேரும்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தின் இந்த சிறப்பான நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மக்களையும் சந்தித்து அவர்களுடன் உரையாடி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் மேடைக்கு வருகை தர இருக்கிறார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கை குலுக்கி மகிழ்கிறார்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த மக்கள். மக்களின் கனவுகளை நிறைவேற்றும் அரசாகவும் தமிழ்நாட்டு மக்களின் நலம் காக்கும் அரசாகவும் விளங்கி வருகிறது நமது திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் ஆட்சியில் மகளிருக்கான மகத்தான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டை சேர்ந்த மகளிர் வானுயர வளர்ந்து நிற்கின்றார்கள். நமது திராவிட மாடல் அரசின் திட்டங்களும் சாதனைகளும் கோடிக்கணக்கான மக்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சென்று சேர்ந்திருக்கின்றது. அதற்கு மற்றுமொரு சான்றாய் ராணிப்பேட்டை மக்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் மீது காட்டும் அன்பின் வெளிப்பாடு.
இதோ விழா மேடைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான இளைஞர்களின் வாழ்க்கையில் ஏற்றத்தையும், தொழில்துறையில் மிகப்பெரிய பாய்ச்சலையும், கல்வித்துறையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அடைந்திருக்கின்றது நமது தமிழ்நாடு. இதுதான் நமது திராவிட மாடலின் அடையாளம். ஒட்டுமொத்த நாடும் தமிழ்நாடு அரசின் திட்டங்களை வியந்து பார்க்கின்றது. அதற்கு காரணம் நமது திராவிட மாடல் ஆட்சி. மக்களுக்காக திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வரும் அனைத்து நலத்திட்டங்களும் மக்களையும் மாநிலத்தையும் உயர்த்தி கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டின் பெருமை மக்களின் முன்னேற்றம், மக்கள் நலம்தான் முதன்மை என்ற கொள்கையுடன் செயல்பட்டு வரும் திராவிட மாடல் அரசின் துணை முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர், அரசு அலுவலர்கள் மற்றும் அனைவரையும் இந்த சிறப்பான நிகழ்விற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சி அனைவரையும் அமைதி காக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ராணிப்பேட்டை மாவட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிட வருகை தந்திருக்கும் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒருமுறை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து இயன்றவர்களை எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடுவோர் LFC பள்ளி மாணவிகள், ராணிப்பேட்டை.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ராணிப்பேட்டை மாவட்டத்தையும் ராணிப்பேட்டை மக்களையும் உயர்த்தும் இந்த இனிய நிகழ்வில் வரவேற்புரை வழங்குவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் அரசின் நலத்திட்டங்களை பெற்று பயனடைந்து வரும் வகையில் தமிழகத்தை வழிநடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையின்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் மிக சிறப்பாக வழிநடத்தி வரும் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் இம்மாவட்ட மக்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இவ்விழாவினை முன்னின்று நடத்தி விழாவின் முன்னிலையை வகித்துள்ள மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் மதிப்புக்குரிய அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்புக்குரிய ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்புக்குரிய சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மற்றும் அனைத்து உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளையும், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. தற்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நீள்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள்.